ஹலோ.
ஹலோ.
ஹலோ, சொல்லுங்க. ஹலோ.
ஹலோ.
சொல்லுங்க சார்.
சார் கூப்பிட்டு இருந்தீங்க.
சார், நான் SRIM school head master பேசுகிறேன்.
சார் வணக்கம் சார், நான் மணிகண்டன் அப்பா பேசுகிறேங்க சார்.
அதான் டீச்சர் வந்து சொன்னாங்க.
ஆ
என்ன என்ன நடந்ததுன்றத நான் சொல்கிறேன், முதல்ல கேளுங்க.
சொல்லுங்கள் சார்.
அவரு நம்ம நகர்மன்றத்துல இருந்து என்ன சொன்னாங்கன்னா, நான் முதல்வன் திட்டத்துக்கு கீழே +2 +1 படிக்கிற பையங்களுக்கு என்னென்னலாம் வந்து எதிர்காலத்தில் காலேஜில் சேர்றதை பற்றி சொல்றதுக்கு ஒரு ப்ரோக்ராம் நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
சரிங்க சார். சரிங்க சார்.
பையங்களை சனிக்கிழமை அனுப்பி விட முடியுமான்னு சொன்னாங்க.
சரிங்க சார்.
அது அடிப்படையில் யாரெல்லாம் விருப்பம் இருக்குன்னு கேட்டேன் மாணவர்கள்ட்ட. அவங்க விருப்பம் உள்ளவங்க லிஸ்ட் மட்டும் கொடுத்தாங்க.
சரிங்க சார்.
அவங்கள தான் இன்னைக்கு வர சொன்னது.
அதான் சார், எந்த மண்டபம் சார் சொன்னாங்க?
எந்த மாணவரா?
வெளில மண்டபம் எந்த மண்டபம் சொன்னாங்க சார்?
பொள்ளாச்சி நகராட்சி.
ஆமாம் சார், நிறைய பேக் சைடு வந்து லாரி அசோசியேஷன் மண்டபம் தான் சார்.
அங்க அங்க ஆமா.
அங்கே தான் சார். அதுதான் சார் தப்புங்க. அங்கே என்ன சார் போட்டிருக்குன்னா, இப்போ நான் பையனை அனுப்பி விட்டேங்க. இது இந்த சம்பவம் போது எனக்கு தெரியாதுங்க. பையன் சொன்னால் இந்த மாதிரி 11th 12th முடிச்சுட்டு அதுக்கடுத்து என்ன படிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து ஆலோசனை கொடுக்குறாங்கப்பா, அதுக்கப்புறம் மதியம் பிரியாணி போடுறாங்களாப்பா, நான் போயிட்டு வந்துடுறப்பா அப்படின்னு நான் சொன்னேன் சார். சரி போயிட்டு வரேன்னு சொல்லி அந்த துளசி பசங்கள்லாம் வந்து நம்ம வீட்டில் வந்து பசங்களை கூப்பிட்டு போனாங்க.
ஆ. ம்.
திருப்பி வந்து நான் வந்து அந்த லைனில் வரும்போது அங்கே பார்த்தா லாரி ஸ்டேஷன் மண்டபத்தை வந்து டிஎம்கே கொடி போட்டிருக்குங்க. அது போக வந்து கடவுள் மறுப்பு கொள்வ மாநில தீகால மாநில பேச்சாளருங்க மதிவதனிங்கிற பிளக்ஸ் வச்சிருக்கு சார்.
ஆ.
அதுக்கு
அது எனக்கு தெரியாது சார். இப்ப பையங்களை அதனால திருப்பி போக சொல்லிட்டாரு.
சார் தெரியாதுங்கிற வார்த்தையை சொல்லக்கூடாதுங்க சார். நீங்கள் அங்கே என்ன நடக்குன்னு நீங்கள் கேட்டிருக்கணும். அப்படியே வந்து பசங்களுக்கு அந்த என்ன எதிர்காலம்னு சொல்லி நீங்கள் ஸ்கூலில் வச்சா சார் பேசியிருந்துருக்கணும். நீங்கள் தனிப்பட்ட முறையில் வந்து அதில் கட்சி திமுகவில் புதிய இளைஞர்கள் இணைய விழாவில் போட்டிருக்கு சார் அதில்.
அப்படியா?
ஆமாம் சார், நான் வேறு மாற்றுக் கட்சியில் இருக்கிறவன்.
அப்ப நான் பசங்களை திருப்பி அனுப்பிட்டேன், போக வேண்டாம்னு சொல்லி அனுப்பிட்டேங்க எல்லாருமே.
அதான் சார், இது வந்து மிகப்பெரிய தவறுங்க சார். இது வந்து சேர்மன் வார்டுலேருந்து சேர்மன் அனுப்புனாங்க சொல்லி தான் சார் மேடம் சொன்னாங்க, நீங்களும் சொல்லியிருக்கிறீங்க. அப்படியா சார்?
அதாங்க, அது ஒரு மிஸ்டேக் ஆகி போச்சு. இனிமே அது மாதிரி இருந்தால் நடக்காதுங்க. இனிமேல் ஸ்கூல்ல அவங்க யாரையும் விட போறது இல்லை பசங்களை. அவங்க சொன்னது ஒண்ணு, நான் அங்க போய் பார்க்கலைங்க. இப்ப டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் நாளைக்கு.
பார்க்கணுமா சார்? நீங்கள் தான் சார் பார்க்கணும். உங்களை நம்பி தான் பசங்களை அனுப்புகிறோம். கடவுள் மறுப்பு கொள்ள உள்ளவங்க நாங்கள் ஆன்மீகவாதிங்க, இந்துங்க. இந்த மாதிரி தவறான செயலுக்கு வந்து பசங்களை வந்து இழுத்து கொண்டு வருவாங்க.
இல்ல, தெரிஞ்சிருந்தா நான் அனுப்பியிருக்க மாட்டேன். தெரிஞ்சிருந்தா நான் அனுப்பியிருக்க மாட்டேன். அவங்க அதான் தெரியாம போச்சுங்க. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் இதுல நாளைக்கு நடக்கிறதுனால அந்த இதுல வேலையில இருந்துட்டு இருக்கிறேன். அது பசங்களை திருப்பி அனுப்பியாச்சு எல்லாத்தையும்.
சரிங்க சார், சரி சார்.
பசங்களை வீட்டுக்கே போங்கன்னு சொல்லி அனுப்பியாச்சுங்க. யாரும் போகல இங்க.
சரிங்க சார், சரி சார், ஓகே சார்.
திருப்பி அனுப்பியாச்சு. அது இனிமே அந்த பிரச்சனை வராம நான் பாத்துக்கிறேன்.
சரி சார், ஓகே சார்.
சரி.
எனக்கு போட்டோ எடுக்கல.